அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எந்த ரக தென்னை ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு தோப்புன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எந்த ரகமான தென்னங்கன்றுகளை தேர்வெடுத்து தேர்வு பண்ணி வைக்கணும். அதாவது இப்போ ஒரே ரகங்களை ஒரு தோப்பில் ஃபுல்லாகவே வைக்காமல் ஒரு ஒரு நூறு மரம் வைக்கிறோன்னா நமக்கு அது எந்தெந்த மரங்களை வச்சு அதோட வளர்ச்சிகள் எப்படின்னு பார்க்கணும், அது எந்த மாதிரி காய்க்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம ஒரு தோப்பில் வந்து ஒரே ரகமான தென்னங்கன்றுகளை வந்து வைக்கக்கூடாது. நம்ம ஒரு ரெண்டு ரகம் மூணு ரகங்கள் செலக்ட் பண்ணி வைக்கணும். இப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு தோப்பில் வச்சுருக்காங்க. இப்போ மலேசியன் நெட்டைக்குட்டை, அதாவது மலேசியன் வந்து ரெண்டு ரகம். மலேசியனில் வந்து இளநிக்கு தனியாக யூஸ் பண்ணுறது ஒன்று, மற்றபடி நமக்கு வந்து தே தேங்காய்க்கும் இளநிக்கும் யூஸ் பண்ணுற, அதாவது டபுள் பர்பஸ், அந்த மாதிரி ரெண்டு ரகம் இருக்குது. இந்த அந்த ரகங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் நம்ம நாடுலேயே ஈத்தாமொழி நாடில் உள்ள நெட்டை குட்டை அது பார்க்க போகிறோம். குட்டை ரகங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க, நெட்டை குட்டை ரகங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க, அதனால் அவங்களுக்கு எவ்வளவு நமக்கு விவசாயத்தில் வந்து நான்கு ரகத்தில் வந்து நம்ம வந்து முதல் பார்க்க போகிற ரகம் பார்த்திங்கன்னா மலேசியன் பச்சை. இந்த மலேசியன் பச்சை வந்து நிறைய இடங்கள்ல வந்து நிறைய விவசாயிகளுக்கு வந்து ஏகப்பட்ட கேள்விக்குறியாகவே இருக்குது இன்னும். ஏதாவது அதாவது ஒரிஜினல் மலேசியன் க்ரீனுங்கிறது எது, அதாவது இளநீருக்கு உள்ளது எது, தேங்காய் இளநீர் ரெண்டுக்கும் யூஸ் பண்ணுறது எந்த ரகம் அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பத்தில் தான் இன்னும் போயிட்டு இருக்குது மலேசியன் பச்சைங்கிற ரகம். இப்போ நீங்கள் நம்ம பார்க்குற அந்த மரம் பார்த்திங்கன்னா இது வந்து மலேசியன் பச்சை. இந்த மலேசியன் பச்சை பார்த்திங்கன்னா இது வந்து இது வந்து ஒரு நெட்டை குட்டை ரகத்தை சார்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இளநிக்கும் தேங்காய்க்கும் யூஸ் பண்ணக்கூடியது. அதாவது மரத்தோட அந்த தண்டு இந்த இதுவங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், காய்க்கும் திறன் இதெல்லாம் பார்த்தா தெரியும். இது வந்து தேங்காய்க்கும் இளநிக்கும், அதாவது டபுள் பர்பஸ் யூஸ் பண்ணுற மலேசியன் க்ரீன். இந்த ரகத்துக்கு பார்த்திங்கன்னா எந்தவித நோய் பாதிப்புமே கிடையாது. அதாவது வண்டு பிரச்சனைகள் இருக்குமோ தவிர மற்றபடி நோய் பாதிப்புகள், வெள்ளைப்பூச்சி இந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்புமே இந்த ஒரு ரகத்துக்கு கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு நெட்டை குட்டை ரகத்தை சார்ந்தது. இப்போ நீங்கள் மலேசியன் க்ரீன் சொன்னால் அது பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம யூடியூப்பில் நீங்கள் இப்போ நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மலேசியன் க்ரீன்னா உருண்டை உருண்டையாக காய் உருண்டையாக இருக்கும், நம்ம தரையிலே வந்து அதிகமாக காய்ச்சிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இளநீர் ரகம். இப்போ அந்த ரகம்னு நிறைய பேர் நம்மகிட்ட மாற்றி மாற்றி நிறைய பேர் எடுத்து அந்தந்த வேறு வேறு கண்களை வச்சுட்டு இருக்காங்க. அது கிடையாது. இந்த மலேசியன் ரகம் பார்த்திங்கன்னா இது வந்து நெட்டை குட்டை ரகத்தை சேர்ந்தது. இது வந்து இளநிக்கு தேங்காய்க்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம ஒரிஜினல் நம்ம நாட்டு தேங்காய் மாதிரியே இதோட பருப்பு திக்னஸாக இருக்கட்டும், காய்க்கும் திறனாக இருக்கட்டும், இந்த மாதிரி நல்லாவே காய்க்கும் இது. இவங்க வந்து இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து இளநிக்கு வெட்டிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இளநீ நல்ல சீசன் இருக்கிறனால இளநிக்கு அறுத்துட்டு இருக்காங்க. இப்போ தான் பாருங்க கொலை இளநீக்கு வெட்டிருக்காங்க. பார்த்தாலே தெரியுது அதோட காய் எவ்வளோ அழகாக ஃபுல் க்ரீனில் இருக்கிறதுனால இது வந்து அருமையாக இளநிக்கு போகும். இல்லாத டைமில் இப்போ தேங்காய்க்கு போட்டிருக்காங்க. இது வந்து இப்போ அடுத்ததுக்கு தேங்காய்க்கு வரும். அதனால் இது வந்து ஒரு டபுள் பர்பஸ், தேங்காய்க்கும் இளநிக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரிஜினல் மலேசியன் கிரீன் நெட்டை குட்டை ரகம். இப்போ இதே தோப்பில் பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன வச்சுருக்காங்கன்னா நெட்டை குட்டை.
தெரியுதுங்களா? நெட்டை குட்டை. இது வந்து நாட்டு ரகத்தை சேர்ந்த நெட்டை குட்டை. அதாவது நெட்டை குட்டைங்க நமக்கு அதில் என்ன பர்பஸ்னால், இப்போ இதே தோப்பில் பார்த்தீங்கன்னா நாட்டு மரமும் வச்சுருக்காங்க, நெட்டை குட்டை வச்சுருக்காங்க, மலேசியன் க்ரீன் வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து நெட்டை குட்டை. கீழே நின்னு நம்ம கையை வச்சு பறிக்கிற அளவுக்கு நம்ம பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு கீழே எத்தனை கொலை வெட்டிருக்காங்க. நீ கீழே நின்னு நம்ம தரையில் படுத்து கிடந்து வெட்டுற மாதிரியே காய்ச்சிரும் நெட்டை குட்டை. அது ஒரிஜினல் நாட்டு ரகம் தான். நமக்கு வந்து எந்த ஒரு நோய் பாதிப்புமோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஒரு அருமையான ரகம் விவசாயத்தில். இப்போ அதே தோப்பில் பாருங்கள், நாட்டு ரகம் வச்சுருக்காங்க. இன்னும் அந்த நாட்டு ரகம் வந்து நமக்கு வந்து காய்ப்புக்கே வரல. பார்த்தீங்களா? இது வந்து நாட்டு ரகம். நம்ம இவ்வளோ வளர்ந்துருக்குது. ஏன்னா இது காய்க்கிறதுக்கு வந்து ஒரு ஆறு வருஷம் குறைஞ்சபட்சம் ஆகும். இதோட காய்ப்பு திறன் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வருஷம் ஆகும் இன்னும் வளர்ந்து அந்த அளவு வந்தால் தான் காய்க்கும். இன்னும் இப்போ ஒரு நாடு காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த நாட்டு மரம் ஒரு பத்தடி, ஒரு ஏழு அடி தண்டு வளர்ந்து அதுக்கு மேலே மூணு அடி, பத்தாவது அடியில் தான் இது வந்து நமக்கு காய்ப்புக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அதே இதில் நம்ம குட்டை நெட்டை குட்டை பார்த்திங்கன்னா கீழே நின்று நம்ம படுத்து கிடந்து பறிக்கிற மாதிரியே வந்து காய்ப்புக்கு வந்துச்சு. அதை விட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே காய்ப்பு வந்துருக்கு. இப்போ இந்த சாதா மரம் நமக்கு ஒரு ஏழு வருஷத்தில் காய்க்கும்னா இது ஒரு மூன்று டு நாலு வருஷத்துக்குள்ள நமக்கு வந்து நெட்டை குட்டை வந்து ஒரு அருமையான பலன் தரும். இப்போ இதனால தான் நம்ம சொல்கிறோம் ஒரு தோப்பில் வந்து ஒரு ரகத்தை வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு ரகத்தை தேர்வு செய்து வச்சோம்னா அது எப்பவும் காய்க்குமோ அது வரைக்கும் நம்ம அதில் எந்த பலனும் எடுக்க முடியாது. இப்போ இதே ரகத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க மலேசியன் பச்சை வச்சுருக்காங்க. இது ரொம்ப வருஷமாகவே காய்ச்சிட்டு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இளநிக்கு தேங்காய்க்கு அவங்க வெட்டி அதில் வந்து லாபம் கிடைக்கும். நெட்டை குட்டையும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையாக காய்ச்சிட்டு இருக்கு. நாட்டு மரங்கள் மட்டும்தான் இன்னும் வந்து காய்ப்புக்கு வரல. அதுக்கப்புறம் குட்டை ரகத்தில் பார்த்தீங்கன்னா நெக்குவாரி வச்சுருக்காங்க. நெக்குவாரியில் நம்ம சொல்லவே வேண்டாம், அது வந்து இளநீர் ரகம், கீழவே தரையிலேயே காய்க்கிற மாதிரி இருக்கும். இந்த நாட்டு மரங்கள் மட்டும்தான் இன்னும் வந்து காய்ப்புக்கு வரல. ஆனால் நாட்டு மரங்கள் காய்ப்புக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு லைஃப் லாங் காய்ச்சிக்கிட்டு இருக்கும். இதுவும் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வரும். அது வந்து நெட்டை குட்டை ரகங்கிறது நமக்கு வந்து லைஃப் லாங் காய்க்கிற மரம். ஆனால் என்ன, கட்டையிலே காய்க்கும். நம்ம வந்து கீழே பறிச்சிக்கலாம். நமக்கு சீக்கிரமாகவே வருமானம் வ வருமானம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம எந்த ரகம் தேர்வு செய்து வச்சாலுமே இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் ரகங்களாக தேர்வு செய்து வைங்க. ஒரே தோப்பில் இப்போ ஒரு நம்ம ஒரு இரநூறு மரம் வைக்கிறதா இருந்தால் ஒரே ரகத்தை வைக்காதுங்க. ஒரு நாலஞ்சு ரகங்கள், ஒரு நெட்டை குட்டை, ஒரு நம்ம இளநீக்கு தேவையான ஒரு இளநீர் ரகம் ஒரு ஐம்பது மரம், இந்த மாதிரி மலேசியன் பச்சை தேவையான மலேசியன் பச்சை, நெட்டை குட்டை, இந்த மாதிரி நிறைய ரகங்களாக தேர்வு செய்து ஒரே தோப்பில் வைங்க. நமக்கு வந்து இப்போ நம்ம நடவு செய்து ஒரு மூணு வருஷத்துலேருந்தே நமக்கு வந்து பலன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நாட்டு மரங்கள் காய்ச்சி வரும்போது எல்லா மரங்களும் ஒரே டைமில் காய்ப்புக்கு வந்துடும், அதிக லாபம். இந்த மாதிரி வந்து ஒரு பல தரப்பட்ட ஒரு நாலஞ்சு ரகங்களை நம்ம வந்து செலக்ட் பண்ணி வைக்கும்போது தான் நமக்கு வந்து விவசாயத்தில் வந்து ஒரு அதிக லாபங்கள் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் கேட்கலாம், நம்ம வந்து ஏன் நம்ம வந்து நெட்டை ரகங்களை வைக்கணும், எல்லாமே வந்து குட்டை ரகமாக வச்சோம்னா எங்களுக்கு ஒரு மூணு வருஷத்துலேயே பலன் கிடைக்குமே, நாங்கள் எதுக்கு நாலஞ்சு வருஷம் வெயிட் பண்ணணும்னு இப்போ கேட்கலாம். இப்போ நீங்கள் ஒரு இதில் வந்து ஒரு நூறு மரம் வைக்கிறத வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு ரகங்கள் பிரித்து வச்சிங்கன்னா அதனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரகம் ஒரு குட்டை ரகத்துக்கு வந்து ஒரு நோய் பாதிப்புனால காய்ப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னா மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு மரம் வந்து உங்களுக்கு பலன் தந்துக்கிட்டு இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், நம்ம வைக்கிறது வந்து ஒரே ரகங்களை வைக்காமல் ஒரு நாலஞ்சு ரகங்களை செலக்ட் பண்ணி வச்சோம்னா நமக்கு எப்போவுமே அதுல வந்து வருமானம் இருக்கும், நமக்கும் ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து இப்போ குட்டை ரகம் நான் வந்து இப்போ இளநீ பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து எல்லாமே நான் வந்து இளநீ தான் அங்கே கொடுப்பேன். எனக்கு வந்து நெட்டை ரகம் எனக்கு யூஸ் ஆகாது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நெட்டை குட்டையில் உங்களுக்கு வந்து நெட்டை குட்டை நம்ம நாடும் இருக்குது, நம்ம மலேசியன் க்ரீன் இருக்குது. இது எல்லாமே வந்து நெட்டை குட்டை ரகம். உங்களுக்கு சின்ன மரத்துலேயே ஒரு மூன்றரை டு மூன்றரை வரை நாலு வருஷத்துக்குள்ளே மூன்றரை வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து காய்ப்புக்கு வந்துடும். ஒரு பத்து வருஷம் நம்ம கிழன்னு பறிக்கிற மாதிரியே இருக்கும் இளநீ. செவளநீ நம்ம கட்டை மரங்களை பறிக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ எல்லா மரங்களுமே ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் மேலே ஏறி தான் வெட்டுறோம். அந்த மாதிரி யூஸ் ஆகும் உங்களுக்கு. அதனால் ஒரு விவசாயம் பண்ணுறோம், நம்ம வந்து பண்ணுறதை வந்து தெளிவாக யோசித்து, ஏன்னா மரங்கள் வச்சுட்டு நம்ம உடனே வந்து வெட்டி வந்து வெளியில் போட போகிற மரங்கள் கிடையாது எல்லாமே. அதனால் வந்து பண்ணுறதை வந்து நீட்டாக நம்ம தெளிவாக பண்ணுவோம். உங்களுக்கு அதில் விவசாயத்தில் எந்த ஒரு உங்களுக்கு சந்தேகமாக இருந்தாலும் இல்லை எந்த ரகங்களை தேர்வு செய்து வைக்கணும்னாலும் என் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நர்சரி பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஈத்தாமுள்ள இருக்குது. ஒரிஜினல் ரக எல்லா தென்னை ரகங்களும் வந்து ஒரிஜினல் ரகமாக வந்து நாங்கள் வந்து எல்லா வீடியோலுமே சொல்லியிருப்பேன். நம்ம வந்து யார்கிட்டையும் வந்து தென்னங்கண்ணோ தேங்காவோ வந்து விலைக்கு வாங்கி வச்சு நம்ம வியாபாரம் பார்க்கல, நர்சரி வைக்கலை. நாங்களே நேரடியாக தோப்புக்கு போய் அது எந்த மாதிரி காய்ச்சிருக்கு, எந்த மாதிரி நோய் பாதிப்பு இருக்குது, எந்த அளவு நோயை தாங்கி வளருது, இது எவ்வளோ நாங்கள் ஒவ்வொரு மாதம் தேங்காய் எடுக்க ஒவ்வொரு தோப்பு போகும்போது இந்த தடவை வரும்போது எப்படி காய்ச்சிருக்கு, அடுத்த தடவை போகும்போது எப்படி காய்ச்சிருக்கு அப்படிலாம் பார்த்து பார்த்தா நாங்கள் அது கூட பழகி தான் நாங்கள் வந்து தேங்காய் எடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் வந்து எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எந்த ரகங்கள் தேவையாக இருந்தாலும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.